வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை தடுப்புச் சுவர். வகுப்பறையில் இருந்த சுனிதா டீச்சர் செல்போனின் அதிர்வு சத்தத்தில் கவனம் கலைந்து எடுத்து பார்க்க மாதவன் என்று டிஸ்பிளேயில் வந்தது. அந்த நேரத்தில் எதுவும் அவசரமில்லாமல் கணவன் அழைக்க மாட்டானே. என்னங்க, என்ன விஷயம்? கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உடனே புறப்பட்டு வா. போனை வைத்து விட்டான் மாதவன். அன்று சனிக்கிழமையாதலால் அரை நாள் பள்ளி. பள்ளி நேரம் முடிய இன்னும் 1 மணி நேரம் இருந்தது. உடனே தலைமை ஆசிரியரிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வீட்டுக்கு ஆட்டோவில் புறப்பட்டாள் சுனிதா. வீட்டிற்கு செல்லும் வழியில் எல்லாம் என்ன ஆயிற்று இவருக்கு திடீரென்று, காலையில் நன்றாக இருந்த மாதிரிதானே தெரிந்தது என்று யோசிக்கும் போதே வீடு வர ஆட்டோக்காரரிடம் இதோ வந்து விடுகிறேன், கொஞ்சம் இருங்கள் என்று கூறினாள். பரவாயில்லை மேடம், வெயிட் செய்கிறேன் என்றார் ஆட்டோ ஓட்டுநர். லிப்டில் 3ஆம் மாடியை அடைய அவர்கள் வீட்டு பிளாட் கதவு திறந்திருக்க ஹாலில் சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்தான் மாதவன். அவன் அருகில் இருந்த மருத்துவ குறிப்புகள் அடங்கிய ஃபைலை எடுத்துக்கொண்டு லிப்டில் நுழைந்து சோர்வாக சுவற்றில் சாய்ந்து நின்று கொண்டான். அதற்குள் பீரோவிலிருந்து கணிசமான பணம், ATM card முதலியவற்றை எடுத்துக்கொண்டு தாமும் லிப்டினுள் நுழைந்தாள் சுனிதா. லிப்ட் கீழ்த்தளத்தை அடைய வெளியில் கால் வைத்த மாதவன் தடுமாறினான். ஆட்டோ டிரைவர் ஓடி வந்து ஒருபுறம் பிடிக்க மறுபுறம் சுனிதா பிடிக்க ஒருவாறு ஆட்டோவில் ஏற்றினர். வழக்கமாக மாதவன் செல்லும் அந்த பெரிய மருத்துவமனைக்கு ஆட்டோவை போக சொல்லிவிட்டு பெரிய மகனுக்கு போன் செய்து உடனே மருத்துவமனைக்கு வர சொன்னாள் சுனிதா. பொறியியல் கல்லூரியில் கடைசி வருடம் படிக்கும் அவனுக்கு அன்று விடுமுறை. ஆனால் நண்பர்களுடன் குரூப் ஸ்டடியில் இருந்தவன் அம்மாவின் குரலில் நிலைமையை புரிந்து கொண்டு உடனே வரேம்மா என்றான். சுனிதா, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு, உன் மேல சாஞ்சுக்கட்டுமா? என்னங்க இப்படியெல்லாம் கேக்குறீங்க? மனம் துணுக்குற அவனை தோளில் சாத்தி கொண்ட சுனிதா, டிரைவர் கொஞ்சம் வேகமா போங்க என்றாள். ஒருவாறு ஆட்டோ மருத்துவமனை அடைய மாதவனால் எழ முடியவில்லை. நிலைமையை உணர்ந்த ஆட்டோ டிரைவர் ரிசப்ஷனில் சொல்ல தூக்க படுக்கையுடன் விரைந்து வந்து மாதவனை அதில் கிடத்தினர். அதற்குள் அங்கு வந்த மருத்துவர், என்ன ஆச்சு சார் என்று வினவினார். நேத்திலிருந்து யூரின் போக முடியல சார், இன்னைக்கு ஒரே மயக்கமா இருக்கு. குளறிய குரலில் கூறிய மாதவன் உணர்விழந்தான். மேடம், இவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்ததா? அதுக்காக மருந்து ஏதாவது சாப்பிட்டாரா? வயிற்றில் வலி ஏதாவது இருக்கா? காலையில் என்ன சாப்பிட்டார்? டாக்டர் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக, டாக்டர் அவருக்கு 3 மாதங்களாகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆனா என்ன உடம்புக்கு அதுக்கு என்ன சாப்பிட்டாருன்னு எனக்கு தெரியாது சுனிதா கூறினாள். சட்டென்று ஞாபகம் வர ஃபைலை எடுத்து நீட்டினாள். அவருக்கு உடம்புக்கு எது வந்தாலும் இங்கேதான் வருவார் டாக்டர், இதுதான் அந்த ஃபைல் என்றாள். இவரை அட்மிட் பண்ண போறோம் மேடம், நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க.
சுனிதா வெளியில் வர மூத்த மகன் அருணும் 10ஆம் வகுப்பு படிக்கும் மனோஜும் சுனிதாவின் அண்ணன் லிங்கம் மற்றும் அண்ணி பத்மாவுடன் வருவதை பார்த்தாள். அவர்கள் அருகில் வர வர அவளுக்கு கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வடிந்தது. அம்மா அழுவதை பார்த்து மனோஜும் அழ அம்மாவின் தோளை சுற்றி கை போட்டான் அருண். சுனிதா, நீ ஒண்ணு கவலைப்படாதேம்மா, அதுதான் அண்ணன் வந்துட்டேன்ல, அண்ணன் ஆறுதல் அளிக்க சீஃப் டாக்டர் அழைப்பதாக கூறினார்கள். பதை பதைக்கும் மனதுடன் உள்ளே சென்றனர் சுனிதாவும் லிங்கமும். இவருக்கு முதலில் சிக்கன் குனியா நோய் வந்திருக்கு, அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலையும் வந்திருக்கு. சில பரிசோதனைகள் செஞ்சிருக்கோம், அதன் முடிவுகள் வந்தால்தான் இவருக்கு லிவர் அல்லது கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரியும். இன்னைக்கு இரவுக்குள்ள மயக்கம் தெளிஞ்சதுன்னா பெரிய சிக்கல் எதுவும் இல்லைன்னு அர்த்தம், பார்க்கலாம் என்றதும் சுனிதா கண்களை மூடிக்கொண்டாள். பழைய நினைவுகள் அலையடித்தன. திருமணம் முடிந்து வரும்போது சுனிதா +2 தான் படித்திருந்தாள். அவளை அறிவியலில் பட்ட மேற்படிப்பு படிக்க வைத்து மந்திரி ஒருவரின் சிபாரிசின் மூலம் அரசு பள்ளியில் வேலை வாங்கி கொடுத்தது மாதவன் தான். மனைவியிடம் மிகவும் ஆசை அவனுக்கு. காஃபி ஆத்தி கொடுக்கணும்னு கூட தெரியாதா, இப்படி சூடா தர்ற? கிராமத்துல இருந்த நீ கல்யாணத்துக்கு முன்ப எங்க காஃபி குடிச்சிருப்ப? நீச்ச தண்ணி குடிச்சதுனாலதான் ஒன்னும் தெரியல. இது மாதிரி இருக்கும் அவன் திட்டுவது, அதுவும் நாத்தனார்கள் எதிரில் திட்டும் போது கௌரவ குறைச்சலாக கருதி குன்றி போவாள். எப்போதும் மட்டம் தட்டும் மாதவனிடம் பேச்சு குறைந்தது. நாமும் அவரை போல கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஏன் அவருக்கு அடிபணிய வேண்டும் என்று எதிர்த்து பேச தொடங்கினாள். இதனால் அடிக்கடி சண்டை ஏற்பட எது சொல்ல வேண்டியது இருந்தாலும் பையன்களிடம் சொல்லி அவனிடம் கூற சொல்லிவிடுவாள். மாதவன் தன் வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டான். வீட்டில் டைனிங் டேபிளில் எல்லாவற்றையும் எடுத்து வைக்கும் சுனிதா பசங்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுவாள். ஆனால் மாதவன் சாப்பிட வரும்போது அப்போதுதான் சுவாரஸ்யமாக தொலைக்காட்சி நாடகங்களை பார்ப்பது போல இருக்கவே 1-2 நாட்கள் அவளை கூப்பிட்டு பார்த்த மாதவன் அவள் வராததால் தானே எடுத்து போட்டுக்கொண்டு ஏனோ தானோ என்று சாப்பிடத் தொடங்கினான். ஒரு முறை அலுவலக வேலை விஷயமாக கட்டிட வேலை நடக்கும் ஒரு இடத்திற்கு செல்ல ஏதோ ஒரு பூச்சி காலில் கடித்து விட்டது. வீட்டில் இருக்கும் மருந்தை தடவி பார்த்தும் சரியாகாமல் டாக்டரிடம் செல்வதற்கு சுனிதாவை கூட வரும்படி அழைக்க அவள் அன்று பள்ளிக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும், லீவு போட முடியாது என்று திட்டமாக சொல்லிவிட தனியாகவே டாக்டரிடம் சென்றான் மாதவன். டாக்டர் பார்த்துவிட்டு காயம் செப்டிக் ஆகிவிட்டது, அதை குணப்படுத்த தினமும் காயத்தை சுத்தப்படுத்தி டிரெஸ்ஸிங் பண்ண வேண்டும் என்று கூறிவிட தனியாக மருத்துவமனைக்கு போக முடியாமல் வீட்டிற்கே ஒரு நர்ஸை வரவழைத்து 3 மாதங்கள் டிரெஸ்ஸிங் செய்த பின் தான் அந்த காயம் ஆறியது. இது நடந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டது. அப்போதிலிருந்தே மாதவன் உடல்நிலை தேரவில்லை. ஒன்று மாற்று ஒன்று உடம்பிற்கு வந்து கொண்டே இருந்தது. ஆனால் சுனிதா அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அவள் உண்டு, அவள் வேலை உண்டு, மகன்கள் உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பழைய நினைவுகளிலிருந்து கலைந்தாள் சுனிதா. அவள் அமர்ந்திருந்த இருக்கைகளின் அருகிலிருந்து தூணின் அந்த புறத்திலிருந்து நாத்தனார்களின் குரல் கேட்டது. ராணி, நம்ம அண்ணனுக்கு ஒண்ணுன்னா அண்ணிய சும்மா விடக்கூடாது என கலாவும், ஆமாண்டி, அவங்கள படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்த அண்ணனை இப்படி படுக்க வச்சுட்டாங்களே, மலை மாதிரி இருப்பாரு அண்ணன், அவங்கள எப்படி சும்மா விட முடியும் என ராணியும் பேசும் குரல் கேட்டு துணுக்குற்றாள் சுனிதா. ஐயோ, இவங்க இப்படி பேசுறாங்களே, மாதவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ? அப்படி ஆகிட்டா நம்மளோட கதி? சிறு வயது மகன்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? நமக்கு பள்ளி வேலை வீட்டு வேலை தவிர வேற எதுவும் தெரியாதே, எல்லாவற்றையும் அவர்தானே பார்த்துப்பார் என்று பலவாறு நினைக்க, வாங்கம்மா சுனிதா இங்கே இருக்கா என்று நாத்தனார்களை அருகே கூட்டி வந்தார் அண்ணன். அதே நேரத்தில் சுனிதா யாருமா, கொஞ்சம் உள்ள வாங்க, டாக்டர் கூப்பிடுறாங்க என்று நர்ஸ் அழைக்க இதயம் துடிக்க சுனிதா உள்ளே நுழைந்தாள். உங்க கணவர் அபாய கட்டத்தை தாண்டி விட்டார், சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதனால 2-3 நாள் இங்கேயே இருந்து சரி பண்ணிக்கிட்டு போங்க. நல்ல சத்தான உணவுகளை கொடுத்தா ஒரு மாசத்துல ஜம்முன்னு ஆயிடுவார். ஊட்டச்சத்து குறைவால அனிமிக்கா இருக்கிறார், இப்ப அவரை போய் பாருங்க டாக்டர் சொல்ல ஐசியூவிற்குள் அவர்கள் நுழைந்தனர். அங்கே படுத்திருந்த மாதவன் கண்களை அனைவரையும் நோக்கியும் சுழலவிட்டு சுனிதாவை பார்த்தவுடன் கண்கள் பிரகாசிக்க, சுனிதா என் கூடவே இருப்பியா என்று கேட்க, உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என்று சுனிதா கூறினாள். என்னதான் படித்து பெரிய வேலையில் இருந்தாலும் கணவனுடன் இருந்தால்தான் சமூகத்தில் மரியாதை என்று சுனிதாவும், தன் துணைக்கு அனைவர் முன்பும் மரியாதை கொடுப்பதே சரியான தாம்பத்தியம், கடைசி வரை தன்னுடன் இருக்க போகும் தன்னில் சரிபாதியான மனைவிக்கு நிகர் அவள்தான் என்பதை மாதவனும் புரிந்து கொண்டனர். அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த ஈகோ என்னும் தடுப்பு சுவர் அங்கே தவிடு பொடியானது. இந்த நிம்மதியான மனநிலை அவனுக்கு உடல்நிலை தேர நிச்சயம் கை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.